ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சேலம் கோபிநாத். இன்னைக்கு எங்கே வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நன்றி மசாலாவுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி பைபாஸில் தான் இந்த நன்றி மசாலா இருக்குது. இப்போ அங்கே தான் தான் இங்கே வந்திருக்கோம். இன்னைக்கு இங்கே வந்து என்னென்ன மசாலாக்கள் வந்து இங்கே கிடைக்குதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம போய் sambath Sivakannan அவருடைய பிரான்ச் தான் இது, புதுசாக ஓப்பன் பண்ணது. இன்னைக்கு நம்ம நன்றி மசாலாவில் இது இன்னைக்கு என்னென்ன மசாலா ஐட்டங்கள் என்னென்ன ரேட்டில் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க சேலம் கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்துல இருக்கிற நன்றி மசாலா பிரான்ச்சஸ் தான் வந்திருக்கோம். நன்றி மசாலா உங்களுக்கே தெரியும், நம்ம sambath சிவகண்ணனுடைய பிரான்ச்சஸ் தான் இது. இதை பத்தி நம்ம சேலத்துல வந்து டீலர்ஷிப் எடுத்தது நம்ம ரஞ்சித் ப்ரோ வந்து எடுத்திருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வந்து நம்ம நன்றி மசாலா பிரான்ச்ல எத்தனை வகையான மசாலா ஐட்டங்கள் இருக்கு, அது மட்டும் இல்லாம இன்னும் பார்த்தீங்கன்னா செக் எண்ணெய்கள்லாம் எல்லாமே வந்து வந்து நன்றி மசாலா ப்ராடக்ட்லாம் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன ரேட்டுங்கிறத எல்லா டீலும் கேட்டு தெரிஞ்சுக்க போற அந்த வீடியோல. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
ஆனா இப்ப நம்ம நன்றி மசாலா பிரான்ச்சஸ் எங்கன்னா ஓப்பன் பண்ணிருக்கீங்க சேலத்துல? நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம கஸ்டம் சேலத்துல இருக்கிறவங்களுக்கு.
ஆ
நம்ம யூடியூப் சேனல் இன்னும் நிறைய பேர் தெரியணும். அதுக்காக உங்களுக்கு டீட்டெயில் கரெக்டா சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
ஆ நன்றி மசாலா ஷாப் வந்து கரெக்டாக கொண்டலாம்பட்டி ரவுண்டானால ப்ளூ ஸ்டார் ஹோட்டல் பக்கத்துலேயே இருக்குதுங்க.
நம்ம நேருக்கு
இங்கே 33 வகையான மசாலா இருக்குது. ஆயில், கீ அண்டு எல்லாம் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் கடைக்கு வர கஸ்டமரு ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ அதனால வந்து உங்களுக்கு டெமோ பீஸில் வச்சுருக்கோம். நீங்கள் டெமோ, ஆமாம், இதெல்லாமே டெமோ.
டெமோ எல்லாமே டெமோ.
நீங்கள் டெமோ பார்த்துட்டு கூட நீங்கள் ப்ராடக்ட் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே அப்படிங்களா? சரிங்க. இப்போ நம்ம ஷாப் வந்து எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறீங்க? எத்தனை மணிக்கு ஓப்பன்?
மார்னிங் 9 to evening 9 வரைக்கும். சண்டேவும் அவைலபிளாக இருக்குது.
இல்லை full day Working இருக்கு.
Full day. ஆமாம்.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ நம்ம ரஞ்சித் ப்ரோ எல்லாமே டீல் சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய டீட்டெயில் இருக்கு, அதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ப்ரோ எல்லா டீட்டெயில்ஸ் சொன்னாரு. இப்போ நான் இன்னும் பார்த்தீங்கன்னா கடையில என்னென்ன ப்ராடக்ட் எவ்வளோ எவ்வளோ என்ன ரேட்ல விற்கிதுன்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நம்ம நன்றி மசாலா பத்தி வாங்குனீங்கன்னா என்னுடைய ப்ராடக்ட், அதாவது இந்த மசாலா போட்டு நீங்க சமைச்சீங்கன்னா இந்த மசாலா மட்டும் தான் போடணுமா, வேற மசாலா போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இங்க இருக்கிற எல்லாமே மசாலா பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு நான் போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகமே வேணாம். பாருங்க, அவங்களே பாருங்க, இந்த ஸ்கேனிங் கோடு கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல பாருங்க, ஸ்கேனிங் கோடு இருக்கும். இதை நீங்க ஸ்கேன் பண்ணாலே போதும், உங்களுக்கு யூடியூப்ல, அதாவது நம்ம Sivakannan sambath அவரோட வீடியோ பார்த்தீங்கன்னா இதுலயே அவங்க இந்த மசாலா எப்படி எந்த அளவுக்கு போடணுங்கிறது ஆல்ரெடி யூடியூப் வீடியோ வரும். அதுலயே நீங்க பார்த்து ஈஸியாக பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிஸ்டர் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட என்ன ப்ராடக்டோட நேமு, என்னென்ன ரேட்டுங்கிறது அவங்களே நல்லா ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. கண்டிப்பா இது நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாம் பார்க்கலாமா டீட்டெயிலாம்?
பார்க்கலாம்ண்ணா.
சரி வாங்க போகலாம்.
பேர் செல்லா மோகனா.
அப்படிங்களா? ஓகே ஓகே, சரிங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நன்றி மசாலாவோட ஐட்டமோட ரேட் அந்த டீட்டெயிலாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல நம்ம நேயர்களுக்கு.
அண்ணா வாங்கண்ணா பார்க்கலாம். யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓகே சொல்லுங்க. சரிங்க,
பாருங்க, கோபிநாத் அண்ணாவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணா இப்ப பாத்தீங்கன்னா மசாலா ஐட்டம் பாக்கலாங்கண்ணா.
ஓகே,
இது பிரியாணி மிக்ஸ்ண்ணா. செட்டிநாடு தம் பிரியாணி மசாலா.
செட்டிநாடு.
தம் பிரியாணி மசாலாங்கண்ணா.
ஓஹோ, எப்படி டேஸ்ட் எப்படி பக்காவாக இருக்குமா?
டேஸ்ட் வந்துன்னா திண்டுக்கல் ஸ்டைலே கிடைக்கும். சாரி, செட்டிநாடு ஸ்டைலே கிடைக்குங்கண்ணா உங்களுக்கு பிரியாணி.
ஓகே ஓகே. இதில் வந்து எப்படிங்க அதை எடுக்கும்?
அண்ணா இது வந்து 200 கிராம்னா. இதுல உங்களுக்குள்ள 50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் இருக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு பேக்கெட் யூஸ் பண்ணலாங்கண்ணா.
4 பேக்கெட்,
தனித்தனியா 4 பேக்கெட் இருக்கும். 4 கிலோவுக்கு இது யூஸ் பண்ணலாம்.
4 கிலோவுக்கு இது யூஸ் பண்ணலாம்.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து 210 ரூபா வருங்கண்ணா.
210. Okay okay.
Biryani மிக்ஸுங்கண்ணா.
ஆ ஓகே.
பிரியாணி வந்து இது எப்படின்னா நம்ம ஆயில்ல இருந்து சால்ட்ல இருந்து எல்லாமே கிரேவி உங்களுக்கு தொக்காவே வந்துரும்ண்ணா. இதை போட்டு chicken போட்டு நல்லா கலக்கி விட்டு தண்ணி ஊத்தி ரைஸ் போட்டு விசில் வச்சீங்கன்னா பிரியாணி ரெடிங்கண்ணா.
ஓஹோ,
திண்டுக்கல் ஸ்டைல்ல உங்களுக்கு கிடைச்சிருங்கண்ணா.
ரெடிமேட் இதை சொல்ல போனால் ரெடிமேட் தான், டக்குன்னு ஆயிரும்.
ரெடிமேடுங்கண்ணா. ஆமா, ரெடி டக்குன்னு செஞ்சிடலாங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது ரைஸோடய உங்களுக்கு கொடுத்துருவாங்கண்ணா.
ரைஸோட வருது. சரி சரி.
ஆமாங்கண்ணா.
அது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இதுவாண்ணா 185 ரூபா வருங்கண்ணா.
185 ரூபா.
ஆமாங்கண்ணா.
சரி. இது என்னங்க?
இது ரைஸோட வந்துருங்கண்ணா.
ஆஹா, ரைஸோட வருது.
ரைஸோடய வந்துடும்.
சரி, இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது வந்து 249 ரூபா வருங்கண்ணா.
எத்தனை கிராமுங்க?
இது வந்து அரை கிலோங்கண்ணா. அது கால் கிலோ,
அரை கிலோ. அது வந்து 1/4 கிலோ, இது அரை கிலோ.
அரை கிலோ
ஓகே.
மசாலாங்கண்ணா.
ஓகே. இது
நாட்டுக்கோழிக்குன்னு தனியா மசாலா இருக்குங்கண்ணா.
ஓ, இது நாட்டுக்கோழி. ம், ஓகே.
இது எப்படின்னாங்கண்ணா 200 கிராம்ல 4 50 கிராம் பேக்கெட் இருக்கும். நம்ம இப்ப நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறோம்னா இந்த மசாலா மட்டும்தான் நான் யூஸ் பண்ணணும். வேற ஏதாவது போட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் உங்களால பார்க்க முடியாதுங்கண்ணா. அதனால இதோட இந்த குழம்புக்கு இந்த பவுடர் தானே யூஸ் பண்ணணும்ண்ணா.
மசாலா மட்டும் தான் யூஸ் பண்ணணும். Okay okay. என்ன ப்ரைஸ் சொல்லுங்க?
இது வாங்கண்ணா, இது 180 ரூபா வருங்கண்ணா.
எத்தனை கிராமுங்க?
இது வந்து 200 கிராம்.
200 கிராம்.
ஆமாங்க. அது நாட்டுக்கோழி பார்த்தோன்னா இது பிராய்லர் இருக்குண்ணா.
இது பிராய்லர்.
பிராய்லருக்குன்னு தனியா மசாலா இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது 200 கிராமுங்கண்ணா, 152 ரூபா ரேட்டுங்கண்ணா.
152 ரூபா.
ஆமாங்கண்ணா.
அது அதே மாதிரி எத்தனை கிராம் பாக்கெட் இருக்குங்களா எப்படிங்க?
50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
4 பாக்கெட், 50 கிராம் பாக்கெட் 4 பாக்கெட் இருக்கும். ஓகே
ஆமாங்க. இது செட்டிநாடு பெப்பர் சிக்கன்ண்ணா. இதுவும் 200 கிராம்னா 50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் உங்களுக்கு உள்ள இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. சரிங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது வாங்கண்ணா, இது 195 ரூபா வருங்கண்ணா.
195 ரூபா வருது. ஓகே.
ஆமா.
ஆ, அடுத்ததுங்க?
அடுத்து வில்லேஜ் வறுத்த கறி மசாலாங்கண்ணா.
ஆ,
இது 200 கிராம்ண்ணா. உங்களுக்கு 50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் கிடைக்கும்.
4 பாக்கெட் கிடைக்கும்.
159 ரூபா தானாங்க.
Okay okay.
அதே மாதிரி மட்டன் மசாலாண்ணா.
Mutton masala. Okay, சொல்லுங்க.
mutton மசாலாண்ணா இதுவும் 200 கிராம் தானா.
ம்.
50 கிராம் பேக்கெட் உங்களுள்ள 4 பேக்கெட் இருக்கும். 165 தானா.
Okay okay.
அடுத்து மதுரை ஸ்டைல்ல கறி குழம்புங்கண்ணா.
Madurai style.
ஆமாங்கண்ணா.
Okay okay.
இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் 147 தானா.
147 ரூபா. சரி.
ஆமாங்கண்ணா.
எத்தனை கிராமுங்க?
200 கிராம்னா 50 கிராம் பேக்கெட் உங்களுக்கு உள்ள 4.
ம், 4 இருக்கு. ஓகே.
ஆமாங்கண்ணா.
அடுத்ததுங்க?
அடுத்து மதுரை ஸ்டைல்ல மதுரை மட்டன் சுக்கா மசாலாங்கண்ணா.
சரி, ஓகே ஓகே.
இது வந்து 200 கிராம் பேக்கெட் 50 கிராம் பேக்கெட் 4 இருக்குங்கண்ணா. 200 கிராம் 50 கிராம் பேக்கெட் உங்களுக்கு 4 பேக்கெட் இருக்கும். 248 தானா.
சரி. இதுவும் 4 கிலோ செய்யலாங்களா?
ஆமாங்கண்ணா.
ம், எல்லாமே 4 கிலோ வந்து செய்யலாம்.
ஆ
ஒரு பாக்கெட் எடுத்தால் 4 கிலோ செய்யலாம்.
4 கிலோ செய்யலாங்கண்ணா.
ஆ, ஓகே.
chicken 65 மசாலாங்கண்ணா. இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு கிடைக்குங்கண்ணா.
சரி, ட்ரையாக ட்ரையாக கிடைக்கும்.
ட்ரையாக கிடைக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா. அப்புறம் இது வந்து 200 கிராம்ங்கண்ணா.
ம்
நான் உள்ள 50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் இருக்கும்.
ம்.
1 கிலோவுக்கு யூஸ் பண்ணலாங்கண்ணா.
ஓ, இந்த பாக்கெட்டே 1 கிலோ தான் யூஸ் பண்ண முடியும்.
1 கிலோவுக்கு தானே
அதெல்லாம் 4 கிலோ யூஸ் பண்ணலாம். வேற இதெல்லாம் இது வந்து 1 கிலோவுக்கு ஒரு பாக்கெட்டே யூஸ் பண்ணணும்.
யூஸ் பண்ணலாங்கண்ணா. இது 108 ரூபா தாண்ணா ப்ரைஸ்.
சரி, ஓகே. 108 ரூபா தான் ப்ரைஸ். ஓகே ஓகே
நண்டு மசாலா இருக்குங்கண்ணா.
ஓகே. நண்டு மசாலா.
நண்டு மசாலா இதுவும் 200 கிராமுங்கண்ணா.
ம்.
உங்களுக்கு உள்ள 50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் இருக்குங்கண்ணா. ப்ரைஸ் 216 தாங்கண்ணா.
216. ஓகே. அடுத்ததுமா?
அங்கே நான்வெஜ் மசாலா எல்லாம் பார்த்தோம்னா இங்கே ஃபிஷ்க்குன்னு இருக்குங்கண்ணா. இது மீனவர் மீன் குழம்பு மசாலாங்கண்ணா.
மீனவர் மீன் குழம்பு.
ஆமாங்கண்ணா.
சரி சரி.
உங்களுக்கு இதுவும் 200 கிராம் தானா. நான் 50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் உங்களுக்கு இருக்குங்கண்ணா. ப்ரைஸ் 113 தாங்கண்ணா. ஆ.
மீன் வறுவல் மசாலான்னு இருக்குங்கண்ணா. மீன் வறுவல் மசாலா இது வந்து இதுவும் 200 கிராம் தானா. 50 கிராம் பேக்கெட் உங்களுக்கு உள்ள 4 பேக்கெட் இருக்கும். 132 தானா ப்ரைஸ். அடுத்து எக் மசாலா இருக்குங்கண்ணா.
எக்கு மசாலா, எக்குக்கு மசாலா.
எக்குக்கு மசாலாங்கண்ணா.
Okay okay.
இதுவும் 200 கிராம் தானா. 50 கிராம் பேக்கெட் உங்களுக்கு உள்ள 4 பேக்கெட் இருக்கும். 223 ரூபா தாங்கண்ணா.
இது எவ்வளோ ரேட் வருது?
223 தான்.
223.
அடுத்து குழம்பு மசாலாங்கண்ணா.
குழம்பு மசாலா.
ஆமாங்கண்ணா,
ஓகே,
குழம்பு மசாலா 200 கிராம் 50 கிராம் பேக்கெட் உங்களுக்கு 4 இருக்கும். 135 தானா.
135.
கொள்ளு இட்லி பொடி.
கொள்ளு இட்லி பொடி.
கொள்ளு பார்த்துருப்பீங்க, கொள்ளு ரசம் வச்சு அந்த காலத்துல பார்த்துருப்பீங்க. இது இந்த ஸ்டைல கொங்கு நாட்டு கொள்ளு ரச பொடின்னு இருக்குங்கண்ணா.
ம்
அப்புறம் அதே சேம் இதுவும் 200 கிராம் இருக்குங்கண்ணா. உள்ள உங்களுக்கு 50 கிராம் பேக்கெட் 4 இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 141 தாங்கண்ணா. இது வந்து கொள்ளு இட்லி பொடிங்கண்ணா.
ம்.
இதுவும் 200 கிராம்ங்கண்ணா. 50 கிராம் பேக்கெட் உங்களுக்கு 4 இருக்கும். இது வந்து பிரைஸ் பார்த்தீங்கன்னா 105 ரூபாய் தாங்கண்ணா வரும். அடுத்து புளிசாத பொடிங்கண்ணா. 200 கிராம் 50 கிராம் பேக்கெட் உள்ள உங்களுக்கு 4 பேக்கெட் கிடைக்கும். 124 ரூபா தாங்கண்ணா. நெக்ஸ்ட் சாம்பார் பொடிங்கண்ணா. சாம்பார் பொடி இது வந்து 200 கிராம் பேக்கெட் உள்ள உங்களுக்கு 50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் இருக்கும். 123 தாங்கண்ணா ப்ரைஸ்.
ஓகே. இப்போ இந்த மசாலா பாக்கெட் எல்லாமே அந்த மசாலா மட்டும் தான் பயன்படுத்தணும். வேறு மசாலா மிக்ஸ் பண்ணோம்னா அது வந்து டேஸ்ட் வராதுங்க.
தராதுங்கண்ணா.
சரி,
ரசப்பொடிங்கண்ணா.
Okay okay.
ரசப்பொடி
இது எவ்வளோ ரேட் வருது?
இது வந்து 200 கிராமுங்கண்ணா. 50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் இருக்கும். 191 ரூபாய் தானா. அடுத்து இட்லி பொடிங்கண்ணா. இட்லி பொடி உங்களுக்கு இதுவும் 50 கிராம் பேக்கெட் 4 பேக்கெட் இருக்கும். 200 கிராம் இதோடது 137 ரூபா தானே ப்ரைஸ்.
137 தான்.
ஆமாம் தாண்ணா. இது ஆந்திரா பருப்பு பொடிங்கண்ணா.
ஆந்திரா பருப்பு பொடி. ஓகே.
ஆமாங்கண்ணா. இது வந்து 200 கிராம் பேக்கெட் நான் 50 கிராம் 4 பேக்கெட் இருக்குங்கண்ணா. 106 ரூபா தாண்ணா ப்ரைஸ்.
106 ரூபா.
ஆ நல்லெண்ணெய் இருக்குங்கண்ணா. 1 லிட்டர், அரை லிட்டர், 2 லிட்டர் வரைக்கும் இருக்குங்கண்ணா.
என்ன ப்ரைஸ் ஒரு லிட்டரு?
1 லிட்டர் 550 ரூபாங்கண்ணா.
550 ரூபா. ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
அரை லிட்டருங்க?
அரை லிட்டர் வந்து 280 ரூபாங்கண்ணா.
280. Okay okay.
2 litre வந்து உங்களுக்கு 1090 ரூபா வருங்கண்ணா.
1090 ரூபா வருது. ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
அடுத்தது என்ன வருது?
அடுத்து கோகனட் ஆயிலுங்கண்ணா. இது 1 லிட்டர்ண்ணா 315 ரூபாங்கண்ணா 1 லிட்டர். இது அரை லிட்டருங்கண்ணா 160 ரூபாங்கண்ணா.
சரி.
இது 2 லிட்டருங்கண்ணா. 620 ரூபாங்கண்ணா.
இது என்ன எண்ணெய்மா?
தேங்காய் எண்ணெய்ங்கண்ணா.
தேங்காய் எண்ணெய்.
ஆமாங்கண்ணா.
எல்லா எண்ணெயுமே செக்கு எண்ணெய் தான். ஆமாம்,
ஆமாங்கண்ணா, பியூர்ண்ணா.
பியூர்.
ஆ, இது வந்து கடலக்கொட்டை எண்ணெய்ங்கண்ணா.
அடுத்தது என்னம்மா? ஓஹோ,
இது வந்து 1 லிட்டருங்கண்ணா. 1 லிட்டர் 325 ரூபாங்கண்ணா.
325 ரூபா.
ஆமாங்கண்ணா. அடுத்து அரை லிட்டருங்கண்ணா, 167 ரூபாங்கண்ணா. இது 2 லிட்டருங்கண்ணா. இது 640 ரூபாய், 40 ரூபாங்கண்ணா.
சரி, ஓகே.
அடுத்து நெய்ங்கண்ணா. இது வந்து அரை லிட்டர்.
இதெல்லாம் சுத்தமாக இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, ரொம்ப பியூர்ண்ணா.
ரொம்ப பியூர்.
நம்ம பழைய காலத்துல பாட்டிங்க தாத்தாங்கெல்லாம் செய்வாங்கல்லண்ணா, அந்த முறைப்படி இது செய்யறதுங்கண்ணா நெய். இது வந்து அரை லிட்டர் 488 ரூபாங்கண்ணா.
488.
ஆமாங்கண்ணா. 200 மில்லிங்கண்ணா.
ஆ,
200 மில்லி 202 ரூபாங்கண்ணா.
202 ரூபாய். ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா. அதே மாதிரி 1 லிட்டர் இருக்குங்கண்ணா.
1 லிட்டர் இருக்கு.
1 லிட்டர் 958 ரூபா வருங்கண்ணா.
ஒரு லிட்டர் 958 ரூபாய்.
58 ரூபா வருங்கண்ணா.
ஓகே ஓகே. எல்லாமே நல்லா பியூர் தான்மா?
பியூர் தாண்ணா.
எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமாங்கண்ணா. அப்புறம் நான்வெஜ் பிக்கிள்ஸ்ண்ணா.
பிக்கிள்ஸ் என்னம்மா? ஊறுகாய், ஊறுகாய் தொக்கு இந்த அப்படிங்களா?
ஊறுகாய் தொக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay okay okay.
ஊறுகாங்கண்ணா.
இப்போ என்னென்ன வெரைட்டி இருக்குமா அது ஊறுகாயில்?
இது 350லேருந்து 450ல இருந்து 220 ரூபாயில இருந்து இருக்குங்கண்ணா.
ரேட் இருக்குங்க. சரி சரி.
ஆமாங்கண்ணா.
இப்போ ஆ
காசிமேடு கடம்பா, மட்டன், கருவாடு, டூனா ஃபிஷ்ஷு, ப்ரானு, chicken, இது ப்ரானு தொக்கு, இது வஞ்சிரம், இதுவும் வஞ்சிரங்கண்ணா.
தொக்கு, வஞ்சரம், எல்லாமே மீன் எல்லாமே இதுலேயே பண்ணிக்கிறாங்க ஊறுகாலாம் அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, இதெல்லாம் என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன ரேட் வருது ஒவ்வொன்று?
இது 350 ரூபாய் வருங்கண்ணா.
ஆ,
இது 220 ரூபாய் வருங்கண்ணா.
என்ன பேருங்க அது?
இது வந்து காசிமேடு கடம்பாங்கண்ணா.
காஷ்மீர் கரம்பு. அது என்ன ரேட் வருதுங்க?
ஸ்ரீலங்கா மாசி சம்பல்ங்கண்ணா.
ஆ சரி, அது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து 220 ரூபா வருங்கண்ணா.
Okay okay. இது என்ன ஊறுகாய்?
இது வந்து காசிமேடு கடம்பாங்கண்ணா.
காஷ்மீர் கரம்பு. இது என்ன ரேட் வருது?
330 ரூபா வருங்கண்ணா.
330 ரூபா வருது. Okay okay.
ஆமாங்கண்ணா.
அடுத்துமா?
இது மட்டன்ண்ணா.
ஓகே.
இது 450 ரூபா வருங்கண்ணா.
ஓ, மட்டன்லேயே இருக்கு. சூப்பர்.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ஊறுகாய் மாதிரிங்களா தொக்குங்களா?
ஊறுகாய் தாண்ணா.
ஓ, ஓகே ஓகே. அடுத்ததுமா?
இது டூனா ஃபிஷ்ண்ணா.
டூனா பீஸ். ஆஹா, ஓகே ஓகே
ஆமாங்கண்ணா. இது வந்து 330 ரூபா வருங்கண்ணா.
Okay okay.
இது வந்து பிரான் சம்பல்.
ஆ, ஓஹோ, சரி சரி.
பிரான் சம்பல் வந்து இது 260 ரூபா வருங்கண்ணா.
ஆஹா, இது வந்து எப்படி இருக்குன்னா பார்த்தா ஊறுகாய் மாதிரி இல்லை, இது வந்து இது மாதிரி இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே ஓகே. தொக்கு மாதிரி இருக்கு.
அடுத்து சிக்கன்ண்ணா.
ஓகே.
chicken 330 ரூபா வருங்கண்ணா.
330 chicken.
ஆமாங்கண்ணா.
Okay okay
இதுவும் அது வந்து பிரானு சம்பல்ங்கண்ணா. இது வந்து பிரான் தொக்கு 350 ரூபா வருங்கண்ணா.
okay. தொக்கு. ஓ, இது பார்த்தீங்கன்னா ஊறுகாய் மாதிரி இருக்கும். ஆ, ஒரு இதாக இருக்கு. Okay okay okay.
ஆமாண்ணா. இது வந்து வஞ்சிரம் வஞ்சிரம்.
வஞ்சரம். ஓகே.
இது வந்து 450 ரூபா வருங்கண்ணா.
450 ரூபா வருது.
ஆமாங்கண்ணா.
சரி, இது வந்து எத்தனை கிராம் அது எல்லாமே?
இது எல்லாமே 1/4 கிலோண்ணா.
1/4 கிலோ. Okay okay.
ஆமாங்கண்ணா. இதுவும் வஞ்சரம் ஃபிஷ் தாண்ணா. இது 430ங்கண்ணா.
ஆஹா, இதுவும் வஞ்சரம். இது 430.
ஆமாங்கண்ணா.
வணக்கங்க, உங்க பேருக்கா?
என் பேர் வந்து அம்பிகா.
ஓகேக்கா. இப்போ நம்ம நன்றி மசாலா எத்தனை நாளுக்கா வந்து வாங்கி யூஸ் பண்றீங்க ப்ராடக்ட்டை?
நான் வந்து வாரத்துல 4 டைம் வந்து வாங்கிட்டு போறேன். பக்கத்துல இருக்கிறதுனால வந்து வந்து வாங்கிட்டு போயிடுறேன்.
பாருங்க, அதான்.
நான் இங்க வந்து சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ்ல ப்ளூ ஸ்டார் ஹோட்டல் பக்கத்துல இருக்கு இந்த கடை.
சரிங்க. ஓகேக்கா, ஓகே
ஓகேவா? நன்றி மசாலா வந்து பருப்பு பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி, கொள்ளு ரசப்பொடி, அதே மாதிரி chicken மட்டன் எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு.
ஓகேக்கா, ஓகே.
நாங்க சமைச்ச வரைக்கும் நல்லா இருக்கு.
அப்படிங்களா? சரிக்கா.
ஆமா.
அப்ப நீங்க அதிகமா வந்து நன்றி மசாலா என்ன மசாலா அதிகமா யூஸ் பண்றீங்க?
சாம்பார் பொடி, இட்லி பொடி, ஆந்திரா பருப்பு பொடி, அதே மாதிரி chicken குழம்பு.
ம். சொல்ல போனா எல்லாமே யூஸ் பண்றீங்களா?
ஆமா ஆமா.
வாரம் ஃபுல்லுங்க. சரிங்க, சரி. இப்போ வந்து நம்ம நன்றி மசாலா வந்து சமைக்கும் போது வாசனை நல்லா அதிகமா இருக்கும், சமைக்கிறதுக்கு முன்னே வாசனை எப்படி வரும் உங்களுக்கு?
சமைக்கும் போதுதான் வாசனை வரும். அது கொதி வந்தா தான் வந்து வாசனை வரும்.
ம்ஹும்.
சமைக்கிறப்பயே வராது. நம்ம இப்ப அந்த கறியில போடுறப்ப அந்த வாசம் வரும், எல்லாத்துக்கும் வரும். அதே மாதிரி இது நல்லா வாசனை வருது. சாம்பார் அதே மாதிரி வாசனை வருதுங்கிறது இல்ல, சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஓ, டேஸ்ட் நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு. வாசம் அதிகமா வர்றது இல்ல சாம்பார் பொடியில, ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரிக்கா. இப்போ ஒரு மற்ற மசாலா எப்படி யூஸ் பண்ணிருக்கீங்க? இப்போ நன்றி மசாலா இப்போதான் 10 பக்கமாக தான் லான்ச் பண்ணாங்க.
ஆமா,
உங்களுக்கு மற்ற இதுக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா எப்படி?
வித்தியாசம் தெரியுது. ஏன்னா அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட் வராது, அந்த வாடை மட்டும் தான் வரும். ஆனா இது வந்து டேஸ்ட் நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சாம்பார் பொடியெல்லாம்.
ஓகே ஓகேக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
Thank you.
Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சகோதரி மோகனா அவங்க பார்த்தீங்கன்னா அழகா வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட் என்னென்ன ரேட்டு, எத்தனை கிராம் இருக்கு, அது எப்படி செய்யணுங்கிறது அழகா சொன்னாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஷாப்புக்கு கண்டிப்பா வாங்க.
ஓகேண்ணா,
இங்க வந்து நன்றி மசாலா ஷாப்புக்கு வாங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லா இருக்கும், யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்க ஷாப்புக்கு வந்து இங்க பாருங்க, எல்லாமே டெமோவே வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து ஊறுகாயிலிருந்து தொக்கு, எண்ணெய், பத்தி மசாலா ஐட்டங்கள் எல்லாமே வந்து உங்க டெமோவே வச்சிருக்காங்க உங்களுக்கோசரம். நீங்க டெமோ வந்து நீங்க வச்சு செக் பண்ணிட்டு கூட நீங்க வந்து ப்ராடக்ட் வாங்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து நம்ம நன்றி மசாலா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டா பக்காவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? மறக்காம நம்ம நன்றி மசாலா விசிட் பண்ணி பாருங்க. இந்த நன்றி மசாலா எங்க இருக்கு, லொகேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம நீங்க போய் செக் பண்ணிக்கலாம். இதை நன்றி மசாலா கூட பார்த்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி பைபாஸ் ரவுண்டானால இருக்கு. பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே தான் நம்ம நன்றி மசாலா இருக்கு. கண்டிப்பா ஒரு தடவையா வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்க ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவீங்க. சரிங்களா? மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அதனால மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.
Bye bye.
Bye.